ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்கணும், ஸ்ரீசைலத்தில் Srisailam போயிருந்தோம். அங்கே boating போயிருந்தோம். boating போகிறதுக்கு முதல்ல வந்து கீழே ரோப் கார் வந்து இருக்குது. உங்களுக்கு எண்பது ரூபா தான். போக எண்பது ரூபா, வர எண்பது ரூபா ஒருத்தருக்கு. ரோப் காரில் போயிட்டிங்கன்னா boating போகலாம். ரொம்ப சுத்தமான தண்ணி, எப்படி இருக்குது பாருங்கள், க்ளீனாக இருக்குது தண்ணி. ஒரு குப்பை ஒரு தூசி பார்க்க முடியாது, அவ்வளோ சுத்தமாக இருக்குது தண்ணியெல்லாம். பிரமா பொதுவாக நம்ம boating போயிருப்போம், எங்கே பார்த்தாலும் குப்பைகளாக இருக்கும். இங்கே பிளாஸ்டிக்கே வந்து தடை பண்ணியிருக்காங்க. இங்கே யாருமே பாட்டிலே யூஸ் பாட்டில் க மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. வாட்டர் பாட்டில் வந்து இந்த பிளாஸ்டிக்கில் யூஸ் பண்ணக்கூடாதான். ஹோட்டலில் கூட கண்ணாடி பாட்டில் தான் தராங்க. அறுபது ரூபா தண்ணி அப்படின்ட்டு வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா பிளாஸ்டிக்கே, ஏன்னா பாட்டிலில் தண்ணி குடிச்சிட்டு வந்தவங்களாம் காட்டில் வீசிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து நிறைய மிருகங்கள் இருக்குது, அதை சாப்பிட்ரும். புலிகள் சிறுத்தைகள்லாம் எக்கச்சக்கம் இருக்குது, அதை சாப்பிட்ரும் மான் எல்லான்ட்டு இங்கே வந்து தடை பண்ணியிருக்காங்க, அதை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. எல்லா இடமுமே குப்பை இல்லாமல் நீட்டாக வச்சுருக்காங்க, சுத்தமாக வச்சுருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருமே Srisailam போனால் boating போயிட்டு வரலாம். ஆனால் இயற்கையான boating அப்படிங்கிறது எல்லா ஊர்லேயும் வந்து கிடைக்காது. நிறைய ஊரில் சும்மா தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே boating போகிறது வேறு லெவல்னு சொல்லலாம். அந்தளவுக்கு பிரமாதமாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குதுன்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். நாங்கள் வந்து போயிருந்தோம், ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் மறக்காமல் வந்து பாருங்கள். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி.